அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. இன்று நாம் காணப்போகிற தலைப்பு திருவருட்பாவில் நம்முடைய திருவருட்பிரகாச வள்ளலாருக்கு முதல் மாணாக்கர், அதாவது முதல் முதல்ல அவர் கூட மாணாக்கராக வந்து அவர் பண்ணுறதுக்கு ஒரு ஒத்தாட்சியாக இருந்து எல்லா விதமான செயலும் உடந்தையாக இருந்து திருவருட்பிரகாச வள்ளலார் கூடயே இருந்தார். அவர் பெயர் தொழுவூர் வேலாயுதம். அவர் கிட்ட வந்து நம்முடைய பிரம்மஞான சபை அடையார், சென்னை அடையாறு பிரம்மஞான சபை இருக்குது. அவங்க வந்து திருவருட்பிரகாச வள்ளலாரை பற்றி ஒரு சுருக்கமாக எப்படி சுவாமியை பற்றி கேட்குறாங்க. அப்போ வந்து நம்முடைய தொழுவூர் வேலாயுதம் ஒரு டீட்டெயில் ஸ்டேட்மெண்ட் ஒன்று ஆங்கிலத்தில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த காலம் வந்து ஃபோர்த்து ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. தொழுவூர் வேலாயுத முதலியார் பிரம்மஞான சபை தியோசபிக்கல் சொசைட்டி சென்னை அடையாருக்கு கொடுக்கிறார். அதில் என்ன கொடுத்திருக்கிறார், என்ன செய்தி கொடுத்திருக்கிறார் திருவருட்பிரகாச வள்ளலாரை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தலைமாணாக்கர் தொழுவூர் வேலாயுதம் எழுதிய உண்மைகள். தென்னிந்தியாவில் பிரசித்தி பெற்ற யோகி திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் சீடர்களில் நான் ஒருவன். இங்கு அடையாறு தத்துவ ஞான சங்கத்தை பற்றி எனது குருநாதன் எடுத்துக்காட்டிய சில உண்மைகளை மாத்திரம் வெளிப்படுத்த விரும்புகிறேன். இது ஆங்கிலேயரும் இந்துக்களில் சிலரும் மகாத்மாக்களை பற்றியும் மகாத்மாக்களின் ஆஞ்சையின்படி தியோசபிக்கல் சங்கம் ஏற்பட்டதை பற்றியும் ஐயமுற்றிருப்பதை நீக்க ஆசிரியர். இதுபோது அச்சிட்டு வரும் நூலில் மகாத்மாக்கள் இருக்கின்றார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டி மிகுந்த கஷ்டமெடுத்து கொண்டதை கேள்வியுற்று அருளியதாகும். மற்றும் இது ஜனங்கள் கொண்டிருக்கும் அவநம்பிக்கைகளை அடியோடே நீக்கி தியோசபி தத்துவ ஞானம் என்பது வெறும் மித்தை அல்ல என்பதையும் தியோசபி சங்கம் நிலையாற்றதிலிருந்து ஏற்படவில்லை என்பதையும் நிரூபிக்கும் என்று நம்புகிறேன். முதலில் எமது பெருமானாரை பற்றியும் அவரது போதனைகளை பற்றியும் சுருக்கமாக சொல்லுகிறேன். திருவருட்பிரகாச வள்ளலார் இவர் சென்னை ராஜதானியில் தென்னார்காடு ஜில்லா சிதம்பரம் தாலுகா திருமருதூர் என்னும் கிராமத்தில் அவதரித்தவர். அவர் தம் இளம் பிராயத்திலேயே சென்னைக்கு வந்து அங்கு வெகு காலம் வசித்திருந்தார். இவர் தம் ஒன்பதாம் வயதிலேயே ஆரியர்களாலும் திராவிடர்களாலும் சரி சமமானமாய் அபிமானத்தவர். அகத்தியர் முதலிய முனிவர்களால் எழுதப்பட்ட பாக்களை ஓதாமலே மனப்பாடமாய் பாடும் நாவலத்தை பெற்றிருந்ததாகவும் சொல்ல கேள்வி. நான் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருடம் இவரது சீடனானேன். இவர் எவ்விடமிருந்து இவரால் ஞான தீட்சை பெற்றார் என்பது எவருக்கும் தெரிய மாட்டாது. என்றாலும் சில வருடங்களாலும் இவரை அநேக சீடர்களுக்கு அடுத்து சூழ்ந்து கொண்டிருந்தனர்.
இவர் சிறந்த ஒரு ஏமசித்தர். இவருக்கு மாமிசம் உண்பவர்களை மாற்றும் அற்புத சக்தி இருந்ததென்பது அநேகருக்கு கண்கூடாம். இவருடைய பார்வை ஒன்றே மாமிச உணவில் விருப்பத்தை ஒழிக்க போதுமானதாய் இருந்தது. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் சென்னையை விட்டு சிதம்பரத்திற்கு போனார். அங்கிருந்து வடலூர், கருங்குழி என்ற இடங்களுக்கு சென்று அங்கு நீண்ட காலம் இருந்தார். அங்கிருக்கும் போது இவர் அடிக்கடி தம் சீடர்கள் அறியா வண்ணம் மறைந்திருப்பது உண்டு. இவர் எங்கு சென்றார் என்பதை அறிவோர் எவரும் இலர். இப்படி வெகு நாள் மறைந்திருப்பார். இவர் உருவத்தில் சாதாரண உயரம் உள்ளவர், மெலிந்த சரீரம் உடையவர், எலும்புகள் தெரியும், ஆயினும் வீரிய பலம் உள்ளவர், நிமிர்ந்த தேகம், தெளிந்த மாநிறம், சாதாரண சிகப்பு மேனியர், நீண்ட மெல்லிய நாசி உடையவர், பரந்த பொறி பறக்கும் கண்களை உடையவர். இவருடைய முகத்தில் சதா சற்று விசனக்குறி காணப்பட்டிருந்தது. இவர் கடைசி காலத்தில் முடியை நீளமாய் வளர விட்டிருந்தார். இவர் யோகிகளுக்கு அடுக்காத வழக்கமாகிய பாதரட்சையை ஆற்காட்டு ஜோடு தரித்திருந்தார். இவருடைய உடை இரண்டு வெள்ளை ஆடையை விட வேறில்லை. ஒரே ஆடையை உடுத்திருந்ததாகவும் கேள்வி. இவர் கடும் நிராகார தபசி போல் இருந்தார். இவர் இளைப்பாறினதாக எவரும் அறிய மாட்டார். இரண்டு அல்லது மூன்று நாளைக்கு ஒரு முறை உண்பார். அப்பொழுதும் சில கவலத்தோடு திருப்தி அடைவார். இரண்டு மூன்று மாத காலம் வரை உபவாச விரதம் எடுப்பார். அப்போது கொஞ்சம் சர்க்கரை கலந்த பானத்தை தவிர வேறொன்றும் உட்கொள்ளார். இவர் ஜாதி வேற்றுமை பாராட்டலாகாது என்று போதித்ததால் ஜனங்கள் அதில் பிரியப்பட்டார்கள் இல்லர். எனினும் பல ஜாதியரும் இவரை சுற்றி பெருங்கூட்டமாய் கூடினர். அவர்கள் இவருடைய போதனைக்காக வந்திலர்கள். ஆயினும் அவர் அற்புத சித்திகளை பெற்றவர் என்று கேள்வியுற்று அந்த அற்புதங்களை பார்க்க வந்தவர்கள் ஆவர். இவர் அவர்களுக்கும் அவ்விதமானது ஒன்றும் இல்லை என்றும் எமது கொள்கை சுத்தமான தத்துவ சாத்திர யுக்தமான சமயம், சமரச சுத்த சன்மார்க்கம் என்றும் அடிக்கடி வற்புறுத்தி சொல்லுவார். அங்கு அவர்கள் செய்த போதனைகள் சில வருமாறு: நான் கொடுத்த போதனைகளை இந்துக்கள் செவியுற்று கேளாத போதிலும் வேதாகமங்களில் அமிழ்ந்து கிடக்கும் அந்தரங்க கருத்துக்களை பத்திரமாய் வைத்திருக்கும் மகாத்மாக்கள் அந்நிய நாட்டார்க்கு வெளிப்படுத்துவார்கள். அந்நிய நாட்டார் அவைகளை சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்வார்கள். தற்போது உலகில் மேலிட்டிருக்கும் கலிபுருஷனின் விபத்துக்கேதுவான செல்வாக்கு இனி பத்து வருடத்திற்குள் கலியுகம் ஐயாயிரத்துடன் அடங்கி போகும். அதாவது கலியுகம் வந்து ஐயாயிரம் வருடம் என்று கூறுகிறார். மாமிசம் உண்ணும் வழக்கம் நாலாவட்டத்தில் விட்டு போகும். ஜாதி சமய முதலியவைகளால் ஏற்படும் வேற்றுமையானது அடைவினில் நீங்கி போய் அகிலமாம் சகோதர தத்துவின் மூலக்கருத்தின் சாரத்தை ஒத்துக்கொண்டு இந்தியாவில் சகோதர அறம் நிலை நாட்டப்பெறும். உண்மையில் கடவுள் எனப்படுவது அகிலமாம் அன்பாம். அஃது உலகிலுள்ள எல்லாவற்றிலும் பரிபூரண சமாதானத்தையும் சமரச நிலைமையும் ஏற்படுத்தி அவைகளை நிலை நிறுத்துகின்றது. ஒவ்வொருவருக்குள்ளும் அடங்கியிருக்கும் தெய்வீக சக்தியை மானிடர்கள் தெரிந்து கொண்டதும் இயற்கை சக்திகளை மாற்றக்கூடிய அற்புத வல்லமைகளை பெறுவார்கள் என்பதாம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்னும் ஒரு இயக்கத்தை உண்டாக்கினார். அகிலமாம் சகோதரத்துவ மூல கருத்தை உலகில் நிலைநாட்டி வேதத்தின் சத்திய போதனைகளை பரவச் செய்யும் சங்கம் என்பது அதன் கருத்து. இஃது தியாசபி தத்துவ ஞான சங்கத்தின் கருத்தோடும் ஒத்திருக்கின்றது என்று நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. எமது சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ஐந்தாறு வருடம்தான் அங்கு இருந்தது. பிறகு உலகம் முழுவதும் பரவிக்கொண்டே இருக்கிறது. அது போதாது, அநேக ஏழைகளுக்கும் தேகம் தளர்ந்த பலவீனர்களுக்கும் அன்னமும் உடையும் அளிக்கப்பட்டு வந்தது. இவர் ஐம்பத்தோரு வயதை அடைந்த போது தாம் உலகை விட்டு போவதாக சொல்லி சீடர்களுடைய மனதை ஒரு வகை ஆறுதலுக்கு கொண்டு வர ஆரம்பித்தார். சமாதியில் இருக்க போவதாக தமது விருப்பை காட்டினார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் ஆறு மாத காலமாக உலகுக்குள்ள சகோதர ஒற்றுமை பற்றி வெகு விமரிசையாக போதித்தார். பின்னர் அவ்வாண்டு கடைசியில் மூன்று மாதமாய் பிரசங்கம் செய்வதை நிறுத்திவிட்டு மௌனமாக இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாத கடைசியில் பேசத் தொடங்கி இனி நடக்கப் போகும் விஷயங்களை எச்சரிக்கையாக கொடுத்தார். பிறகு இவர் தமது சீடர்களுக்கு அன்பு நிறைந்த ஆசிகளை கூறி தாம் இருந்த அக்குடிசைக்குள் விரித்திருந்த படுக்கையில் இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு ஸ்ரீமுக வருடம் தை மாதம் பத்தாம் தேதி புனர்பூசமும் பூசமும் கூடிய நன்னாளில் இரவு பன்னிரெண்டு மணி அவருடைய உத்தரவின்படி அதன் கதவு பூட்டப்பட்டது. பின்னர் ஒரு வருடத்திற்கு பிறகு அரசாங்கத்தார் கதவை திறந்து பரிசோதித்ததில் அவ்வறை வெறும் அறையாக இருந்தது. அவர் மறையுங்கால் மறுபடியும் தாம் வருவதாக சொன்னாரே தவிர வரும் காலம் சந்தர்ப்பம் என்பவைகளை குறித்து ஒன்றும் தெரிவிக்கவில்லை. அதுவரையில் தாம் இந்தியாவில் மாத்திரமல்லாமல் ஐரோப்பியா, அமெரிக்கா முதல நாடுகளிலும் உலக முன்னேற்றத்தை குறித்து வேலை செய்ய போவதாக தெரிவித்தார். இது ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கும் தெரிந்ததேயாம். இது இவருடைய சரித்திரத்தின் மிக சுருக்கமாகும். இனி இவர் இந்து சரித்திரங்களில் உள்ள நல்லொழுக்க கருத்துக்களை பிரசங்கிப்பதிலும் அகிலமாம் சகோதர ஐக்கிய ஒற்றுமை, இரக்கம், தயவு முதலியவைகளின் கருத்தை ஜனங்களின் மனதில் தைக்கும்படி செய்வதிலும் ஊக்கமாய் இருந்தார். என்றாலும் அவர் கொடுத்த உன்னத நல்லொழுக்கங்களை மதித்து அபிமானித்தவர்கள் வெகு சிலரே ஆவர். இதை பற்றி கடைசி காலத்தில் விசனமுற்று அடிக்கடி இவர் சொன்னதாவது: அகில சகோதர ஒற்றுமையை பாராட்டும் இச்சங்கத்தில் அங்கத்தினராக வர நீங்கள் அருகரர் அல்லர். இச்சங்கத்தின் உண்மை அங்கத்தினர் இந்தியாவிற்கு வடக்கே வெகு தூரத்தில் வசிக்கிறார்கள். நீங்கள் நான் சொல்வதை கேட்பதில்லை, எனது போதனையின் கருத்தின்படி நடக்கவில்லை, நான் சொல்வதை கவனிக்க மாட்டோம் என்று திடப்படுத்திக் கொண்டீர்கள் போலும். என்றாலும் காலம் நெருங்கிவிட்டது. ரஷ்யாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் இன்னும் இதர நாடுகளிலிருந்தும் அறிவாளிகள் இந்தியாவிற்கு வந்து இதே அகில சகோதர ஒற்றுமையின் கொள்கைகளை பிரசங்கிப்பார்கள். நான் இப்போது உங்களுக்கு வீணில் சொல்லும் சிறந்த உண்மைகளை அப்போது நீங்கள் தெரிந்து கொண்டு மதித்து நடப்பீர்கள். வடக்கே வெகு தூரத்தில் வசிக்கும் அம்பல சகோதரர்கள் இந்தியாவில் அநேக அற்புதங்களை நிகழ்த்தி நமது தேசத்திற்கு அளவிடக்கூடாத நன்மைகளை விளைவிப்பதை சீக்கிரம் நீங்கள் காண்பீர்கள் என்பதாகும். இவர் ஞான திருஷ்டியில் கண்டு சொன்ன விஷயங்கள் யாவும் தவறாமல் நிறைவேறின. மகாத்மாக்கள் வடக்கே இருக்கு இருக்கிறார்கள் என்பது இந்துக்களுக்கு நவீன கருத்தல்ல. ரஷ்யாவிலிருந்து பிளவர்சி அம்மையார் என்பவரும் அமெரிக்காவிலிருந்து கர்னல் ஆல்காட் என்பவரும் வருவதை பற்றி பல வருடங்களுக்கு முன்னரே அற்புத செய்தியாக வெளிப்படுத்தியதே ஆகும். இந்த தியோசபிக்கல் சொசைட்டி எவர்களுடைய ஆக்கணையின்படி ஏற்படுத்தப்பட்டதோ அம்மகாத்மாக்களுடன் எமது குருவும் சேர்ந்தவர் என்றும் எதிர்க்க முடியாத அத்தாட்சியாக இருக்கின்றது. இதில் பல சான்றுகள் இருக்கின்றன. இங்கனம் திருவருட்பிரகாச வள்ளலார் அடிமை தொழுவூர் வேலாயுதம், ஏப்ரல் நாலாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது வருடம் கையொப்பமிட்டு ஒரு கடிதத்தை தியோசபிக்கல் சொசைட்டிக்கு தொழுவூர் வேலாயுத முதலியார் திருவருட்பிரகாச வள்ளலாரை பற்றி கூறியிருக்கிறார். நன்றி, வந்தனம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.